அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஸ்டீபன் ஆவணங்கள் என்ற விடயம் இன்று உலகை பலவேறு இன்னல்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் ஆளாக்கி இருக்கின்றது. அந்த விடயத்தை பற்றி பேசலாம் என எண்ணியுள்ளேன். உண்மையிலே அன்பு தமிழ் சொந்தங்களே, உலக அரசியலுக்கும் இலங்கை அரசியலுக்கும் இடையிலே மிகவும் நெருக்கமான உறவு என்பதை விட தொடர்பு இருக்கின்றது. அந்த உலக பார்வை இல்லாமல் இருப்பதன் காரணமும் எங்களுடைய தமிழர்களுடைய விடுதலையிலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எல்லோரும் இன்று சமூக வலைத்தளங்களை அதிகம் பயன்படுத்துபவர்களாக இருந்தாலும் கூட உலக அரசியல் பற்றிய பார்வை எங்களுக்கு முக்கியத்துவமாக தெரியவில்லை. ஆகவே அந்த இடத்திலிருந்து நான் இன்று சில விடயத்தை பேசலாம் என எண்ணியுள்ளேன். இந்த ஸ்டீபன் ஆவணங்கள் என்ற என்ன, அதை பற்றிய விடயத்தை பற்றி நான் ஒரு சாதாரண ஒரு மகனுக்கு விளங்கக்கூடிய மாதிரி கதைக்கலாம் என எண்ணியுள்ளேன். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு சாதாரணமான ஒரு டிகிரி கூட இல்லாமல், குறிப்பாக இலங்கை அல்லது இந்தியா போன்ற நாடுகளை நாங்கள் விடுவோம், உலகத்திலே போலீஸ்காரன், உலகத்திலே சக்தி வாய்ந்த அபிவிருத்தி அடைஞ்ச எல்லாவற்றாலையும் முன்னில் இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு டிகிரியை பெறுவது என்பது சாதாரணமான ஒரு விடயம். குறிப்பாக நாங்கள் சொல்ல வழிக்கிட்டால் இலங்கை போன்ற நாடுகளை ஒரு 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு படிக்கிறது போல தான் அமெரிக்காவில் டிகிரி முடிப்பது. ஆனால் அந்த நாட்டிலே ஒரு டிகிரியை கூட முடிக்காத ஒரு நபர் பொய்யான காசை கொடுத்து ஒரு டிகிரி முடித்ததாக சொல்லி அந்த உலகப்பெரிய நாடான அமெரிக்காவிலேயே கொஞ்ச காலம் ஆசிரியராக பணிபுரிந்தார். பிற்பட்ட காலத்திலே வந்து இவர் பொய்யான ஆவணங்களை தந்திருக்கின்றார் என்று சொல்லி கண்டுபிடித்து அந்த பதவியிலிருந்து அவரை விலக்கி அவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது. அதன் பிறகு அவர் ஏதேதோ வியாபாரங்களை செய்து ஏதேதோ தொழிலை செய்து உலகத்திலே மிக பெரிய பணக்காரனான பில்கேட்ஸை தன்னுடைய வலையிலே வீழ்த்தி இருக்கின்றார். இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்பை தன்னுடைய வலையிலே வீழ்த்தி இருக்கின்றார். அன்று மிகப்பெரிய டான்சராக இருந்த மைக்கேல் ஜாக்சன் என்று சொல்லப்படுவதை தன்னுடைய வலையிலே வீழ்த்தி இருக்கின்றார். ஹிலாரி கிளின்டன் என்று சொல்லப்படுகின்றவரை கிளின்டனை தன்னுடைய முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி அவர்களை தன்னுடைய வலையிலே வீழ்த்தி இருக்கின்றார். எல்லோரையும் தன்னுடைய வலையிலே வீழ்த்தி மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறி அமெரிக்காவிலே ஒரு தனி தீவை வாங்கி ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்தி இருக்கின்ற ஒரு நபர். அந்த நபர் மின்னஞ்சல் மூலமாக உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் அல்லது அதிகாரத்திலே மிக்கவர்களுடன் பரிமாறி இருக்கக்கூடிய தகவல்கள் இன்று வெளியே வந்திருக்கின்றது. அந்த வெளியே வந்த ஆவணங்களைத்தான் நாங்கள் ஸ்டீபன் ஆவணங்கள் என்று சொல்லுகின்றோம். அந்த ஆவணத்திலே வந்து கூறப்பட்ட விடயங்கள் உலகத்தை மிகப்பெரிய ஆச்சரியத்திலே மிகப்பெரிய அவஸ்தைக்கு அச்சத்துக்கு ஆளாக்கி இருக்கின்றது. உலகத்தில் நீங்கள் யாரை தலைவர்கள் அல்லது பணக்காரர்கள் அல்லது பதவியில் உள்ளவர்கள் அல்லது நல்லவர்கள் அல்லது வல்லவர்கள் என்று யாரையெல்லாம் பெரிதாக கொண்டாடுகின்றீர்களோ அவர்கள் செய்த கேவலமான செயற்பாடுகள், ரகசியமான தகவல்கள் இன்று வெளியே வந்திருக்கின்றது. சரி, நாங்கள் அதை பற்றி ஏன் கதைக்க வேணும்? அது எங்கேயோ அமெரிக்காவில் நடக்குது அல்ல வேறு நாடு நடக்குது. நாங்கள் ஏன் கதைக்க வேணும் என்றால், அந்த சைக்கோவான அந்த ஸ்டீஃபன் ஆவணங்களில் இருந்து 188 முறை இலங்கை என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கேதான் எங்களுக்கு ஒரு சிக்கல் எழுகின்றது. எங்கேயோ அமெரிக்காவிலே வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய நபர்கள், பணக்காரர்கள் எல்லோரும் அந்த தனித்தீவிலே சென்றார்கள். அந்த தனித்தீவிலே பெரிய விருந்து உபசாரங்கள் எல்லாம் நடைபெற்றது. மதுவாக இருக்கலாம், மாதுவாக இருக்கலாம். ஆனால் இந்த விருந்து உபசாரங்கள் மன்னர் காலத்திலிருந்து இன்று வரை அழகான பெண்கள், மிகப்பெரிய அரசியல்வாதி, பணக்காரர்கள், அரசர்களுக்கெல்லாம் விருந்தாக வழங்குவது மன்னர் காலத்திலிருந்து நடைபெற்று கொண்டு வரக்கூடிய வரலாறுகள் உலகத்திலே உண்டு. ஆனால் இது உலகத்தையே மிகப்பெரிய வேதனைக்கும் வெட்கத்துக்கும் கோபத்துக்கும் பயத்துக்கும் ஆளாக்கூடிய ஒரு விடயம் என்னென்றால், சிறு பெண் பிள்ளைகளை கடத்தி கொண்டு சென்று அவர்களை நிலத்துக்கு கீழே வைத்து அடைத்து விடுவது. அவர்கள் உச்ச பயத்திலே செல்ல, அந்த உச்ச பயத்திலே செல்லும் பொழுது அவர்களுக்கு ஒரு வகையான கார்மோனும் ஓமோனும் சுரக்கும். அப்படியான சூழலிலே அவர்களினுடைய அந்த இரத்தத்தை எடுத்து குடித்தால் 60 வயசு கிழவனும் 30 வயசு பொடியனாக இருக்கலாம் என்று அந்த சைக்கோ கில்லர் மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உருவாக்கி இருக்கின்றார். ஆகவே அந்த அடிப்படையிலே உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்களை தங்களை நல்லவரா வல்லவரா காட்டிக் கொண்டிருப்பவர்கள் அந்த சிறு பெண் பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகங்கள் செய்தும் இந்த இரத்த மாதிரிகளை குடித்தும் இருக்கின்றார்கள். ஆக உச்சக்கட்டத்தில் எனக்கு சொல்லவே ஒரு மாதிரி இருக்கிறது. குழந்தையின் முகத்தில் கடவுளை பார்க்கலாம் என்று சொல்லுவார்கள். என்றாலும் உலகத்துக்கு தகவல் வழங்க வேண்டிய சூழலை நான் என்னுடைய மனதை இதயத்தை கல்லாய் கொண்டு சொல்லுகிறேன். இந்த குழந்தைகளை கொன்று கூட இறைச்சியை சாப்பிட்டிருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் வெளியே வருகின்றது. என்ன சம்பவம் என்று சொன்னால் 100% சொல்லப்பட்டாலும் அதில் கிட்டத்தட்ட 20 வீதமாவது, ஆக குறைஞ்ச 20 வீதமாவது உண்மை இருக்கும். இந்த ஸ்டீஃபன் ஆவணங்களுக்கு சொந்தமான நபரை பல்வேறு குற்றச்செயல்களினூடாக பிடித்து விசாரணை செய்து அவர்களை ஜெயிலில் அடைக்கிற பொழுது அவருக்கு தற்கொலை செய்து இறந்தார் என்று அந்த ஃபைல் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இன்று அந்த அவருடன் தொடர்புடைய இந்த மிக மோசமான கிரிமினல் சைக்கோக்கள் வெளியே வருகின்றார். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய ஒரு கில்லர், ஒரு சைக்கோ கில்லர் வெளியே வந்திருக்கின்றார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அதை பற்றி கதைச்சு நாங்கள் நேரத்தை வீணாக்காமல் இலங்கை என்ற சொல் 183 முறை 88 முறை சாதாரணமாக கதைப்பதற்காக சொல்ல போகிற விடயமாக நாங்கள் எங்களுக்கு தென்படவில்லை. இங்கே எங்களுடைய அரசியலை பற்றி நாங்கள் பேச விளைந்தால் முள்ளிவாய்க்காலிலே கிட்டத்தட்ட காணாமல் போன சிறு பிள்ளைகள் சிறுமிகளாக இருக்கவர்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 10 வயசுக்கு மேலே இருந்து 18 வயசுக்கு உட்பட்ட எத்தனையோ பெண் பிள்ளைகள் காணாமல் போனார்கள். அந்த காலத்திலே சமூக வலைத்தளங்களிலே பலவேறு செய்திகள் வந்தது. பாகிஸ்தானுக்கு 2000 கண்களை கொடுத்து விட்டார்கள், மகிந்த பிள்ளைகளை முதலைக்கு பலி கொடுத்தார், திருகோணமலையிலே வந்து அதாவது வந்து அந்த கப்பலில் காயப்பட்ட பிள்ளைகளை ஏற்றி கொண்டு செல்லும் பொழுது அங்கே சில சிங்களவர்கள் வந்து குழந்தைகளை எடுத்து சென்றார்கள், சிலர் வளர்ப்பதற்கு கொண்டு சென்றார்கள், சிலர் அந்த பிள்ளைகளை கொண்டு சென்று பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகி தொழிலாளியாக மாற்றினார்கள். இப்படி பலவேறு செய்திகள் வந்தது. ஆனால் 188 முறை இலங்கை என்ற சொல்லை இந்த ஸ்டீபன் ஆவணங்கள் பயன்படுத்தப்பட்ட அந்த சொற்பதம் இன்று வெளிவந்ததனூடாக எங்களுடைய முள்ளிவாய்க்காலில் காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகள் பாகிஸ்தானுக்கு கடத்தப்பட்டார்களா, அமெரிக்கா கடத்தப்பட்டார்களா என்ற ஒரு சந்தேகம் என்ற ஒரு பயம் எங்களுக்கு வருகின்றது. குறிப்பாக இலங்கையிலே வந்து வடக்கு கிழக்கு பகுதிகளிலே வந்து காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளை தேடி 1000க்கும் மேற்பட்ட நாட்கள் பெற்றோர்கள் அழுதார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், வீதிகளில் இருந்தார்கள், யாருமே கண்டுகொள்ளவில்லை. அதில் இருந்த பெற்றோர்கள் பலர் காணாமலே போய்விட்டார்கள், செத்தே போய்விட்டார்கள். எந்த தமிழ் அரசியல்வாதிகளோ சாரி எந்த தமிழரச கள்ள அரசியல்வாதிகளோ சிங்கள அரசியல்வாதிகளோ யாருமே மனிதாபிமானத்தில் அவர்களை அணுகவில்லை. இன்று இந்த ஸ்டீபன் ஆவணங்களிலே 188 முறை இலங்கையினுடைய பேச்சு சொற்கள் பயன்படுத்தப்பட்டதாலே இங்கிருந்தும் சிறுமிகள் கடத்தப்பட்டு எங்கள் பெண் பிள்ளைகள் கடத்தப்பட்டு பாகிஸ்தான் அமெரிக்கா வரை கொண்டு செல்லக்கூடிய சூழல் இருந்திருக்கலாம் என்ற ஊகம் வருகின்றது. எனவே எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளை மஹிந்த இருக்கும் பொழுது கத்தினோம், கோத்தா இருக்கும் பொழுது கத்தினோம், ரணில் இருக்கும் பொழுது கத்தினோம், சந்திரிகா இருக்கும் பொழுது கத்தினோம், இப்பொழுது அனுர ஆட்சியின் பொழுதும் கத்தி கத்தி கேட்கின்றோம். இதுக்கு ஒரு முடிவு வேண்டும். இல்லையேல் இன்று அன்று ஆடின ஆட்டத்துக்கு அவர்களினுடைய செய்திகள் இன்று வெளியே வருகிறது. இறந்து அவமானப்பட்டிருப்பது போல இன்று ஒரு நாள் காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய சிறுமிகள் குழந்தைகளுடைய தகவல் வெளியே வரும். அன்று அது மஹிந்தவா இருக்கலாம், மஹிந்த பிறகு வந்தவராக இருக்கலாம், அவனுடைய வம்சமே அழிந்து போகும் என சவித்து கொண்டு அன்பு தமிழ் சொந்தங்களே, காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளை இன்னும் பல யுகங்கள் கடந்தாலும் நாங்கள் தேடிக்கொண்டிருப்போம். இன்று இந்த ஸ்டீவன் ஆவணங்களிலே அமெரிக்காவில் எத்தனையோ பச்சிளம் குழந்தைகள் கொண்டு சென்று பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தி நிலத்தின் கீழே அடைக்க வைக்கப்பட்டு இரத்தம் எடுத்து குடிக்கப்பட்டு அந்த பிள்ளைகளை கொன்று தின்று கேவலமான செயல் வெளிவருகின்றதோ அதுபோல் ஒரு நாள் எங்களுடைய முள்ளிவாய்க்காலில் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளின் குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என்ற தகவல் வெளியே வரும். அன்று மஹிந்த வம்சம் அழிந்து போகும். நன்றி, வணக்கம்.